சாகத்திய அகாதெமி விருது பெற்ற தமிழ் சிறுகதை எழுத்தாளர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? கு அழகிரிசாமி அன்பளிப்பு அப்படிங்கிற சிறுகதைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் சாகத்திய அகாதெமி விருது வாங்கியிருக்காங்க. அடுத்தது தி ஜானகிராமன், இவங்க சக்தி வைத்தியம் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் சாகத்திய அகாதெமி விருது வாங்கியிருக்காங்க. அடுத்து ஆதவன், முதலில் இரவு வரும் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் சாகத்திய அகாதெமி விருது வாங்கியிருக்காங்க. அடுத்தது அசோகமித்திரன், இவங்க அப்பாவின் சிநேகிதர் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சாகத்திய அகாதெமி விருது வாங்கியிருக்காங்க. அடுத்து மேலாண்மை பொன்னுசாமி, இவங்க மின்சார பூ அப்படிங்கிற சிறுகதைக்காக இரண்டாயிரத்தி எட்டில் சாகத்திய அகாதெமி விருது வாங்கியிருக்காங்க. அடுத்து நாஞ்சில் நாடான், சூடிய பூ சூடர்க்க அப்படிங்கிற சிறுகதைக்காக இரண்டாயிரத்தி பத்தில் சாகத்திய அகாதெமி விருது வாங்கியிருக்காங்க. அடுத்து வண்ணதாசன், இவங்க ஒரு சிறு இசை அப்படிங்கிற சிறுகதைக்காக இரண்டாயிரத்தி பதினாறில் சாகத்திய அகாதெமி விருது வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேர் சாகத்திய அகாதெமி விருது வாங்கியிருக்காங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.